திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையம்மண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொடுமை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கைய துளவம் நாறும் வேந்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அதிர்சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பூரண கருணையோடும் அருளாசியோடும் அனுமதியோடும் இந்த இல்லத்திலே ஒரு இனிய விழாவாக, சிறப்புமிக்க விழாவாக நாம் எல்லாம் நடத்திட நமக்கு இறைவன் அனுமதி அளித்திருக்கிறார். அவரது அனுமதியோடும் இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே துவங்க இருக்கிறோம். அடியார் பெருமக்கள், ஐயா சொன்னது போல இதெல்லாம் கிடைத்திருக்கிற ஒரு பாக்கியம், மிக மிக கிடைத்திருக்கிற பாக்கியம். இப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடக்கும் என்று நமக்கே தெரியவில்லை. நம்ம இங்கே எல்லாம் வல்ல பரம்பொருள் இப்படி கூட்டி அழகு பார்க்கிறார். அவர் நம்ம எல்லாம் கூட்டி வச்சு அழகு பார்க்கிறார். அவரவர்கள் விருப்பத்திற்கிணங்க, அவரவர்கள் ஆசைக்கிணங்க இறைவனை நாம் வழிபடுகின்றோம். ஆனால் இன்று இறைவனே நம்மை காண இங்கு வர இருக்கிறார். இறைவனே இங்கு நம்மை காண, அடியார்கள் கூட்டத்தை காண்பதற்காக கைலாயத்தை விட்டு இங்கே வருகிறார். வந்தாச்சு, வந்தாச்சு.
அங்கே வானலோகத்தில் இருக்கிற தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் கூட இன்னும் இறைவனை சென்று அடையவில்லை. அவர் திருப்பாதத்தை அவர்கள் கடல்களை இன்னும் பார்க்கவே இல்லை. அவர் அங்கிருந்தே புறப்பட்டு வரும்போது பூமியிலே என்னுடைய அடியார் பெருமக்கள் எல்லாம் அமர்ந்து பாடுகிறார்கள், நான் அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்று அங்கு உள்ளவர்களெல்லாம் விலக்கிவிட்டு இங்கே வருகிறார் சிவபெருமான். அத்தகைய ஒரு அற்புதமான திருநாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு முற்றோதல் நடத்துவதை விட மிகவும் மகிழ்ச்சி தருவதாக நமக்கெல்லாம் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. பருமுதல் திருவரையில 117வது பக்கம் திரு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த முதலாம் திருமுறை ஓரிரு பாடல்களை திருமுறைகளிலே பாடிவிட்டு பிறகு திருவாசகத்துக்கு செல்லும். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவே மாசின் மேலையே இல்லையே.
திரும்பி பார்க்கறான், பையனை பார்க்கறான், எங்க கிடைச்சது இந்த காசுன்னு கேட்கறான். அவருக்கு ரொம்ப மனம் கஷ்டம் ஆகி போகுது. சாமி கிட்ட வந்து கேட்கிறார், கொடுத்ததும் கொடுத்த ஒரு நல்ல காசா நாவுக்கரசு பெருமானை கொடுத்த மாதிரி எனக்கு கொடுக்க கூடாதா? இது போல மாறாத காசை கொடுத்து கடைக்காரன் என்ன கீழே மேலேயும் பார்க்கறான். வாசி தீரவே காசு நல்கு, வாசி தீரவே குற்றமில்லாத காசை கொடு சாமி. இதுக்கு வேற இன்னொரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சம்பாதிக்கிற பொருள் கூட குற்றமில்லாத பொருளா இருக்கும். பிறரை பாதிப்பு செய்து, பிறரை ஏமாற்றி, தவறான வழியிலே, முறையில்லாத வழியிலே பொருளை பெறுவதெல்லாம் குற்றமுள்ள காசு. அப்படிப்பட்ட காசை நாம் சம்பாதிக்க கூடாது. அது நமக்கு வேண்டுமானாலும் சௌகரியமாக வாழ வழிவகுக்கும். ஆனால் வாரிசுகளுக்கு உதவாது, வாரிசுகளுக்கு உதவாது. இந்த உலகத்திலே இம்மையிலே வாழ்வதற்கு உங்களுக்கு நிறைய பொருள் தேவை. ஆனா மறுமைக்கும் நீங்க பொருள் சம்பாதிக்கணும். மறுமைக்கு எப்படி டாலர்ல மாத்தி எடுத்துன்னு போகணுமான்னு கேட்காதீங்க. மறுமைக்குன்னா புண்ணியங்கள் செய்யணும், நற்காரியங்கள் செய்யணும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும், தெரியாதவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கி பணியாற்ற வேண்டும். இதெல்லாம் அந்த லோகத்துக்கு போனா காசு மாறும். இதெல்லாம் டாலர் மாதிரி மாத்தி எடுத்துன்னு போனோம்னா அதுதான் அங்க போய் சேரும். அதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, நம்ம வாரிசுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பா விளங்குவாங்க. நல்லா படிச்சு நல்லா நல்ல தம்பதியரா, அன்புள்ள தம்பதியரா, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தம்பதியா வாழ்ந்தாங்கன்னா அவங்கெல்லாம் போன பிறகு புண்ணியம் செஞ்சவங்க. அது போல வாழக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இறைவன் நமக்கு அருளித் தருவார். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல், 232வது பக்கம். திருச்சிற்றம்பலம்.